சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. நண்பர்களாகிய அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்களின் நண்பர்கள் யார், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், இது அந்த வீடியோவோட தலைப்பு. சென்ற வீடியோவில் வந்து நம்ம உங்கள் எதிரிகள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிற வீடியோ விளக்கத்தை பார்த்தோம். இதில் வந்து உங்கள் நண்பர்கள் யார், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிற விளக்கத்தை பார்க்கலாம். பொதுவாக வந்து ஒருத்தருக்கு வந்து நண்பர்கள் அப்படிங்கிறது வந்து அவங்களாவே பார்த்து உருவாக்கிக்கிட்ட நண்பர்கள் அப்படிங்கிறது வந்து வேறு. இயற்கையாக அமையும் நண்பர்கள் அவங்க வந்து யார் யார் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். லக்ன ரீதியாக வந்து இது வந்து வெவ்வேறையாக இருக்குது அனைவருக்குமே, சரிங்களா? பொதுவாக வந்து திரிகோணாதிபதிகள் 1, 5, 9 அப்படிங்கிற திரிகோணாதிபதிகள் வந்து நண்பர்களாக வந்து இருப்பாங்க, சரிங்களா? ஒரே எண்ணங்களை, ஒத்த எண்ணங்களை உடையவர்களாக வந்து இருப்பாங்க, சரிங்களா? ட்ரையாங்கிள்ஸ் இது, சரிங்களா? மேசம், சிம்மம், தனுசு, ரிஷபம், கன்னி, மகரம், மிதுனம், துலாம், கும்பம், கடகம், விருச்சிகம், தனுசு, இதெல்லாம் வந்து ட்ரையாங்கிள்ஸ். இது வந்து தர்ம திரிகோணம் அப்படிங்கிறது. அதே மாதிரி 2, 6, 10, சரிங்களா? 4, 8, 12, இதில் வந்து ஒரு ட்ரையாங்கிள்ஸ். இந்த ட்ரையாங்கிள்ஸ் இந்த திரிகோணாதிபதிகள் வந்து ஒத்த எண்ணங்களை உடையவங்களாக இருப்பாங்க. அந்த திரிகோணங்களில் வந்து ஒரே நட்சத்திரங்கள், சாரங்கள் அப்படிங்கிறத வந்து இருக்கும், சரிங்களா? இப்போ எடுத்துக்காட்டாக வந்து மேசம், சிம்மம், தனுசு அப்படிங்கிற வந்து அஸ்வினி, மகம், மூலம் அப்படிங்கிற வந்து ஒரே நட்சத்திரங்கள், கேது நட்சத்திரங்களில் ஒன்றாக வந்து அமையும், சரிங்களா? அதே மாதிரி தான் அனைத்து ஸ்தானங்களிலுமே வந்து அந்த திரிகோணங்களில் வந்து ஒரே நட்சத்திரங்கள் வந்து அமையும், தொடர்ச்சியாக வந்து வரும், சரிங்களா? இதுதான் வந்து திரிகோண விளக்கம். இப்போ வந்து மேச லக்னத்துக்கு வந்து நண்பர்கள் யார், சரிங்களா? விட்டா நண்பர்கள் அப்படிங்கிறது வந்து யார், அதாவது திரிகோணாதிபதிகள் வந்து அனைவருக்குமே வந்து ஒரு நண்பர்களாக தான் இருப்பாங்க. இதுலேயும் வந்து சூட்சுமம் வந்து அதாவது வந்து உயிரை கொடுக்கும் நண்பர்கள், ஆத்மார்த்தமான நண்பர்கள், சரிங்களா? எந்த சூழ்நிலையும் வந்து கைவிட்டு விடாத நண்பர்கள் அப்படிங்கிற விளக்கத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? மேச லக்னத்துக்கு வந்து அதாவது லக்ன சுப்பர்கள் அப்படிங்கிறது குரு, சூரியன், சரிங்களா? செவ்வாய், அதாவது லக்னாதிபதியே தான் குரு, சூரியன், குரு, இதெல்லாம் வந்து லக்ன சுபர்கள். குரு, சூரியன், சந்திரன், அந்த நான்குமே வந்து லக்ன சுபர்கள், ஒரே லக்ன அதிபர்கள். இவங்க நண்பர்களாக வந்தாலுமே இவங்களுக்கு வந்து நான்காம் அதிபதியான சந்திரன் தான் வந்து உற்ற நண்பர்கள், சரிங்களா? இது அதிசூட்சமமான நட்பு, உயிரை கொடுக்கும் ஆத்மாத்மான நட்பு அப்படிங்கிறது சந்திரன் தான், சரிங்களா? மேச லக்னத்துக்கு வந்து சந்திரன் தான் நான்காம் அதிபதி.
என்ன செவ்வாய் வந்து கடகத்தில் போய் நீசமாவார், இது எப்படி நண்பராவார் சந்திரன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவர் வந்து தாய், சரிங்களா? மேச லக்னத்துக்கு வந்து தாயார் வந்து சந்திரன், கடக சந்திரன். அனைவருக்கும் சந்திரன் தான் தாயார். இவருக்கு வந்து நான்காம் அதிபதியுமாகி லக்ன சுபருமாகி சக்தி அப்படிங்கிற அம்சமுடைய சந்திரன் வந்து இந்த சேய் செவ்வாய்க்கு, சரிங்களா? அவங்க சொன்னால் வந்து இவர் கேட்பார், சரிங்களா? மற்ற யார் சொன்னாலும் வந்து செவ்வாய் கேட்க மாட்டார், சரிங்களா? செவ்வாய் வந்து முரட்டுத்தனம் உடையவர், அதீத முன்கோபம் உடையவர், சரிங்களா? பிடிவாதம், தான் என்ற அகம்பாவம் ஆணவம் உடையவர் செவ்வாய், சரிங்களா? அவர் வந்து தாயார் சொல் பேச்சுக்கு மட்டும்தான் வந்து கட்டுப்பட்டு தன்னோட முரட்டு சுபாவங்களை வந்து தன்னோட இயல்புகளை வந்து மாற்றிக்கொள்வார், சரிங்களா? அதனால் சந்திரன் தான் வந்து இவங்களுக்கு வந்து உற்ற தோழமை, உற்ற நட்பு, உயிரை கொடுக்கும் ஆத்மார்த்தமான நட்பு அப்படிங்கிறது வந்து சந்திரன் தான், சரிங்களா? அடுத்து ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு வந்து திரிகோணாதிபதிகள் அப்படிங்கிறது வந்து சனி, தர்ம கர்மாதிபதி சனி, சரிங்களா? திரிகோணாதிபதி அப்படிங்கிறது வந்து புதன், சரிங்களா? புதனுமே ஒன்பதாம் அதிபதியான சனியும் இவங்க வந்து திரிகோணாதிபதிகள். சனி வந்து தர்ம கர்மாதிபதி 9 10க்குரிய தர்ம கர்மாதிபதியாக இருந்தாலுமே இவருக்கு வந்து 2 5 கூடிய புதன் தான் வந்து இவருக்கு வந்து உற்ற தோழமை, உயிரை கொடுக்கும் ஆத்மார்த்தமான நட்பு அப்படிங்கிறது, சரிங்களா? சனி வந்து தர்ம கர்மாதிபதியாக இருந்தாலுமே அவர் இயற்கை அசுப கிரகம், சரிங்களா? புதன் வந்து இரண்டும் உடையவர், நன்மையும் உடையவர் தீமையும் உடையவர் அப்படிங்கிறதுனால வந்து புதன் வந்து ஒரு சுபகிரகம், இயற்கை சுபகிரகம். புதனோட தன்மைகள் அப்படிங்கிறது அறிவு ப்ளஸ் வந்து அதாவது வந்து சூட்சுமமான ஒரு நிபுணத்துவம், இது வந்து இவங்களுக்கு வந்து வேணும், சரிங்களா? சுக்கிரன் புதன் சேர்க்கை அப்படிங்கிறதே வந்து லட்சுமி நரசிம்மர் யோகம் அப்படிங்கிற மாதிரி செயல்படும், சரிங்களா? இது வந்து மகாலட்சுமி மகாவிஷ்ணு அப்படிங்கிறது தான் புதன் சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து கலைநயம், அதாவது இளமையான தோற்றத்தை வந்து பெற்றுக் கொடுக்கும். என்றைக்குமே வந்து இளமை மாறாத வடிவுடன் காட்சி கொடுப்பவர்கள் புதன் சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது கலைநயம், நிபுணத்துவம். இது வந்து ஒரு பார்த்தாலே ஒரு நளினமான ஒரு அமைப்பு, சரிங்களா? பார்வைக்கே வந்து அவங்க வந்து ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தாங்க அப்படின்னா வந்து பார்க்குறவங்களுக்கே வந்து ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். புதன் சுக்கிரன் சேர்க்கை ஒரு நளினம், அவ்வளோ ஒரு நளினம், சரிங்களா? நிபுணத்துவம் ப்ளஸ் வந்து இது கலைநயம். அதனால் வந்து புதன் தான் இவங்களுக்கு வந்து இவங்க ஆற்ற துணை அப்படிங்கிறது, ஆத்மாத்மான துணை அப்படிங்கிறது, சரிங்களா? அடுத்து மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு வந்து சனியுமே சுக்கிரனும் வந்து திரிகோணாதிபதிகளாக இருந்தாலுமே புதனுக்கு வந்து தன் உற்ற நண்பராக வந்து யார் நினைக்கிறாரு, யார் வந்து செயல்படுவாங்க அப்படின்னா சூரியன் தான். சரிங்களா? சூரியன் கூடயே வந்து எப்பவுமே இணைஞ்சு சுற்றிட்டு இருக்கவர் புதன் தான். சூரியனுக்கு அடுத்து நெக்ஸ்ட் பிளானட்டே வந்து புதன் தான். அப்படிங்கிறனால இவர் வந்து மேக்சிமம் வந்து இணைஞ்சு தான் இருப்பார். எல்லா லக்னங்களுக்கும் வந்து புதன் சூரியன் சேர்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக கண்டிப்பாக இருக்குது. இல்லைன்னா ஒரு கட்டம் முன்பின் அப்படிங்கிறது வந்து இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? பெரும்பாலும் வந்து சூரியன் கூடயே புதன் இருக்கிறனால வந்து புதன் தான் வந்து இவங்களுக்கு வந்து உற்ற தோழமை, உயிரை கொடுக்கும் ஆத்மார்த்தமான நண்பர் அப்படிங்கிறது. சரிங்களா? ஏன்னா ஆத்மகாரகர் சூரியன். புதனும் வந்து யாருமே வேண்டாம், சரிங்களா, தன்னோட சுகங்களை எல்லாம் விட்டு விட்டு தனக்கு வாய்த்த ஒரு சுகங்களை தாய் தந்தையெல்லாம் விட்டுட்டு தன்னந்தனியாக வந்து தனிமைனா என்ன, சரிங்களா, ஆத்மானா என்ன அப்படிங்கிறத வந்து உணர்ந்தவர் தான் வந்து புதன். சரிங்களா? அதனால் ஆத்மகாரகர், ஆத்மாவை தன்னந்தனியாக உணர்ந்த புதன் வந்து ஆத்மகாரகர் வந்து சூரியனை வந்து முதல் தரமான நட்பு அப்படிங்கிறது, நட்பு கொள்வது அப்படிங்கிறது ஆச்சரியமே இல்லை. சரிங்களா? அதனால் வந்து புதன் வந்து 64 கலைகளையும் அறிந்தவர். சரிங்களா? அதாவது புதன் வந்து சகலகலா வல்லவன், அதாவது வித்யாகாரகனே புதன் தான். சூரியன் வந்து 64 கலைகளுக்கு வந்து 64 கலைகளை அறிந்தவர். சரிங்களா? அதாவது பல்வேறு அவதாரங்களை எடுப்பவர். அதனால் வந்து புதனுக்கு சூரியனுக்குமே நிறைய ஒற்றுமைகள் உள்ளது. சரிங்களா? நிறைய ஒற்றுமைகள் உள்ளது. அப்படிங்கிறதுனால சூரியன் தான் வந்து மிதுன லக்னத்துக்கு வந்து உற்ற தோழமை. அவர் தான் வந்து இவருக்கு வந்து வழிநடத்தக்கூடிய ஒரு அடக்கமாக செயல்படுவார். மற்ற இது நேரங்களில் மற்ற லக்னத்துக்காரர்களெல்லாம் தன்னோட அறிவை காட்டி தன்னோட இயல்புப்படி வந்து விலகிடுவார் புதன். சரிங்களா? நெக்ஸ்ட் தன்னந்தனியே இருப்பார். இல்லைன்னா வந்து அடுத்தது வந்து யார் நினைப்பார், நண்பராக வந்து சூரியனை தான் வந்து இவர் கைகொள்வார். இந்த சூரியன் சொன்னால் தான் எந்த அடக்குமுறைக்குமே வந்து இவர் கட்டுப்பட்டுருவார். சூரியன் வந்து அடக்குமுறை, ஆளுமை, அதிகாரம் அப்படிங்கிறனால சூரியனோட ஆளுமைக்கு மட்டும்தான் வந்து புதன் கட்டுப்பட்டு தன்னோட அறிவை வந்து தாழ்த்தி அதிகாரத்துக்கு வந்து கட்டுப்பட்டு நடப்பார் புதன். சூரியன் கூட மட்டும்தான் அந்த மாதிரி வந்து நடந்து கொள்வார். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து கடகம். கடக லக்னத்துக்கு வந்து ஆறாம் அதிபதியான குரு தான் வந்து உற்ற தோழமை. 6 9க்குரிய பாக்கியாதிபதி, அது சஷ்டியா அதாவது ஆறாம் ஸ்தானத்துக்குமே ஒன்பதாம் ஸ்தானத்துக்கு உரிய குரு தான் வந்து உங்களுக்கு உற்ற தோழமை அப்படிங்கிறது. சரிங்களா? சூரியனுமே செவ்வாயும் வந்து இவங்களுக்கு வந்து அதிநட்பு தான் அப்படின்னாலுமே வந்து குரு தான் வந்து இவங்களுக்கு வந்து உற்ற தோழமை அப்படிங்கிறது. ஏன்னா வந்து குருவுக்கும் சந்திரனுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. சரி, மறைமுகமான தொடர்பு அப்படிங்கிறது இருக்கிறதுனால வந்து அதாவது வந்து அதனால் வந்து குரு தான் வந்து இவங்களுக்கு ஆத்மாத்மான தோழமை. சந்திரனோட அதாவது அமாவாசை பௌர்ணமி அப்படிங்கிற வளர்பிறை தேய்பிறையில் உள்ள ஒரு குழப்பங்களை எல்லாம் வந்து குரு வந்து இந்த லக்னத்தில் உச்சமாகி தீர்ப்பார். குரு வந்து லக்னத்தை கடகத்தில் வந்து உச்சமாகிறார். அதனால் வந்து குருவின் இந்த தெளிவின்மை வந்து குரு போக்குவார். குருவோட அந்த விசாலமான தன்மை பேரறிவின் மூலம் வந்து அதாவது பேரின்பத்தின் மூலம் வந்து சந்திரனை வந்து வழி நடத்துவார். சந்திரனோட குழப்பங்கள் தெளிவின்மை வந்து நீக்குவார். அதனால் வந்து சந்திரன் தான் வந்து இந்த குரு தான் வந்து இந்த சந்திரனுக்கு வந்து உற்ற தோழமை, கடகலக்கண சந்திரனுக்கு உற்ற தோழமை, உயிர் ஆத்மாத்மான நட்பு. சரிங்களா? அவங்க குரு சொன்னால் தான் வந்து கட்டுப்படுவார் கடகலக்கணம் சந்திரன், கடகலக்கண சந்திரன். சரிங்களா? இவங்களுக்கு வந்து ஒரு தொடர்புகள் அப்படிங்கிறதுமே இருக்குது வரலாற்றுப்படி, இது உண்மைதான். சரிங்களா? அடுத்து சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்துக்கு வந்து உற்ற தோழமை அப்படிங்கிறது குருவும் வந்து சளைத்தவர் இல்லை. ஏன்னா ஒரே லக்கண சுபர். சந்திரன் வந்து விரையாதிபதி இருந்தாலுமே அவர் லக்கண சுபர் அப்படிங்கிறனால குரு சந்திரன் ப்ளஸ் வந்து செவ்வாய் ஒரே லக்ன சுபர்களாக இருந்தாலுமே வந்து செவ்வாய் தான் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு இதை வந்து அதாவது ஒரு கட்டுப்பட்டு நடப்பார் செவ்வாய் தான். செவ்வாய் வந்து அதிகாரம் யார் கட்டுப்பட மாட்டார் அப்படின்னா சூரியன் கட்டுப்பட்டுருவார். ஏன்னா சூரியன் மேசத்தில் வந்து உச்சமாகறாரு. அங்கே வந்து இன்னும் கொதிச்சுட்டு தான் இருப்பார். எப்படி அவர் வந்து ஒரு சுகமாவார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தன்னோட அதிகாரத்தை வந்து அவர் அங்கே அதிகமாக வந்து காட்டக்கூடிய இடம். சரிங்களா? எதுக்குமே யாருக்குமே தேவையில்லை சூரியன், யாருமே தேவையில்லை சூரியனுக்கு. சரிங்களா? சூரியனுக்கு தான் வந்து மற்ற அனைவருமே தேவை. சூரியனுக்கு தான் வந்து மற்ற அனைவருமே சுற்றி வரணும். சூரியனுக்கு யாரும் தேவையில்லை. தன்னோட ஆளுமை ஒன்றே அவருக்கு போதும். தன்னோட அதிகாரம் எங்கே வந்து அதிகமாக செயல்படுதோ அதுதான் வந்து அவருக்கு வந்து பிடிக்கும். சரிங்களா? யாருக்கு கூட இருக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. சூரியனுக்கு வந்து தன்னோட அதிகாரம் அப்படிங்கிறது எங்கே செல்லுபடியாகுதோ அங்கே வந்து தனியாக இருந்தாலும் அவர் வந்து ஆளுமையில் இருந்தால் அவருக்கு பிரச்சனை இல்லை. சரிங்களா? அதனால் மேசம் செவ்வாய் தான் வந்து இவருக்கு தோழமை, உற்ற தோழமை அப்படிங்கிறது மேச. அதனால தான் வந்து ஒரு காவல் உயர் அதிகாரம் அப்படிங்கிறது வந்து செவ்வாய்க்கு கொடுத்துட்டாங்க. அதாவது கவர்மெண்ட்டுக்கு அடுத்தது வந்து நெக்ஸ்ட் வந்து பாதுகாப்பல் மிலிட்ரிக்கு தான் வந்து ஃபோர்ஸ் அதிகம். கவர்மெண்ட்க்கு அடுத்தது மிலிட்ரிக்கு தான் அதிகாரம், அந்த அதிகாரம். சரிங்களா? மிலிட்ரிக்கு அதிகாரம் வந்து செவ்வாய், சூரியன் செவ்வாய் அப்படிங்கிறத வந்து செவ்வாய் தான் வந்து சிம்மத்துக்கு வந்து உற்ற தோழமை. சரிங்களா? ஏன்னா ரெண்டு பேருமே அதிகாரம். சரிங்களா? சூரியன் அதிகாரம், செவ்வாய் வந்து அந்த அதிகாரத்தை செயல்படுத்துபவர். சூரியன் அதிகாரத்தை கொடுப்பவர், செவ்வாய் அந்த அதிகாரத்தை செயல்படுத்துவார். தளபதி சூரியன் வந்து அரசாங்கம், அந்த அரசாங்கத்தை இயக்குபவர் செயல்படுத்துபவர் வந்து செவ்வாய் தளபதி. சரிங்களா? அதனால் வந்து சிம்மத்துக்கு செவ்வாய் தான் வந்து தோழமை. அடுத்தது கன்னி. கன்னிக்கு வந்து மிதுனத்துக்கு வந்து மிதுனம் கன்னிக்கு ஒரே அதிபதி தான் புதன். ஆனால் வந்து மிதுனத்துக்கு வந்து சூரியன் தோழமை, கன்னிக்கு வந்து 2 9க்குரிய சுக்கிரன் தான் வந்து உற்ற தோழமையாக இருப்பார். சரிங்களா? அதாவது புதனுக்கு சூரியன் அப்படிங்கிறத எடுக்கிறத விட மிதுனத்துக்கு சூரியன் அப்படிங்கிறத மட்டும்தான் அதுக்கு பொருந்தும். இந்த கன்னி புதனுக்கு வந்து கன்னிக்கு வந்து சுக்கிரன் தான் வந்து உற்ற தோழமை, உயிர் ஆத்மார்த்தமான நட்பு அப்படிங்கிற 2 9க்குரியவர். சரிங்களா? அதனால் சுக்கிரன், அதாவது புதன் சுக்கிரன் சேர்க்கை, ஏன்னா 2 அப்படிங்கிற குடும்பஸ்தானத்துக்குமே பாக்கியம் அப்படிங்கிற 9க்குமே வந்து சுக்கிரன் வந்து அதிபதி. சரிங்களா? இங்கே வந்து புதன் நீசமானாலுமே கன்னியில் வந்து புதன் கன்னியில் வந்து சுக்கிரன் வந்து நீசமானாலுமே வந்து அவர் அதாவது தன்னோட இயல்பை வந்து கன்னிக்கு வந்து விட்டு கொடுப்பவர் அப்படிங்கிற மாதிரி தான். கன்னி லக்னத்துக்கு கன்னி ராசிக்காரருக்கு வந்து சுக்கிரன் வந்து நீசமாகி அறிவுக்கு கட்டுப்பட்டுருவாங்க. சரிங்களா? தன்னோட ஒரு காமம் ஆடம்பரம் இதுக்கெல்லாம் வந்து தன்னை எங்கே அதெல்லாம் வந்து செயல்படாது பெருசாக. அறிவு தான் வந்து சுக்கிரனே வந்து அறிவின்படி செயல்படுவார். அதனால தான் சுக்கிரனோட காரகங்கள் இங்கே வந்து நீசம். சரிங்களா? அதை தன்னை இழந்து தன்னையே தியாகம் பண்ணி புதனான அந்த கன்னி லக்ன ராசிகளுக்கு வந்து அடக்கம், சுக்கிரனை வந்து அடங்கிடுவார். அந்த அறிவுக்கு அடக்கமாவார், அறிவின்படி நடந்து கொள்வார். அப்படிங்கிறனால சுக்கிரன் இங்கே வந்து நீசம். அதனால் வந்து இவருக்கு வந்து கன்னி லக்ன ராசிக்கார லக்ன ராசினருக்கு வந்து சுக்கிரன் தான் வந்து ஆத்மார்த்தமான துணை. சரிங்களா? அடுத்து துலாம். துலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து சுக்கிரன் அதிபதி. சரிங்களா? இது ஆண் வீடு, சரராசி. இங்கே வந்து சுக்கிரன் வந்து மூலத்திரிகோணம் அடைவர். இங்கே தான் வந்து சுக்கிரன் வந்து அதிகமாக வந்து தன் வீட்டில் தான் வந்து ரிஷபம் துலாம் வந்து சுக்கிரனோட வீடாக இருந்தாலும் துலாத்தில் தான் வந்து அதிகமான பவராக வந்து சுக்கிரன் வந்து செயல்படுவார். இவங்களுக்கு வந்து சனிதான் வந்து உற்ற தோழமை, உயிர் நண்பன். 4 5க்குரியவர், 4 5க்குரிய கேந்திரத்துக்கும் திரிகோணத்துக்கும் அதிபதி சுக்கிரன் சனி. சரிங்களா? சனி தான் வந்து புதனை விட புதன் வந்து லக்ன சுபராக இருந்தாலுமே ரிஷபத்துக்கு வந்து புதன், துலா அதே துலாமுக்கு வந்து ரிஷப சுக்கிரனுக்கு வந்து புதன், துலாம் சுக்கிரனுக்கு வந்து சனி தான் வந்து நண்பர். சரிங்களா? ஏன்னா ரிஷபத்துக்கு வந்து 9 10க்குரியவராக இருந்தாலுமே அதுக்கு வந்து பாதகத்தையும் செய்வார் சனி. ஏன்னா பாதகாதிபதியும் கூட, பாக்கியாதிபதியாக இருந்தாலும் பாதகாதிபதியும் அவர் தான் இந்த ஸ்திர லக்னங்களுக்கு. அதனால் வந்து ரிஷபத்துக்கு வந்து சனி வர மாட்டார் அந்த உற்றமை தோழமையாக. அதே வந்து துலாத்துக்கு அப்படி இல்லை. 4 5க்குரிய யோகாதிபதி புதனும் வந்து இவருக்கு லக்ன சுபராக இருந்தாலும் அவர் விரையாதிபதியே வந்துடுறாரு. விரையாதிபதி அவர் பாக்கியாதிபதியாக இருந்தாலுமே ப்ளஸ் இன்னொரு ஸ்தானத்துக்கு வந்து விரையாதிபதி அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தையும் வந்து உடையவர். அப்படிங்கிறனால புதனை விட சுக்கிரன் தான் வந்து இவங்களுக்கு, சரி புதனை விட சனி தான் வந்து இவங்களுக்கு உற்ற தோழமை, ஆத்மார்த்தமான தோழமை அப்படிங்கிறது. சரிங்களா? நெக்ஸ்ட் விருச்சிகம். விருச்சிகத்துக்கு வந்து சூரியனுமே சந்திரனுமே குருவுமே வந்து உற்ற தோழமையாக இருந்தாலுமே சந்திரன் வந்து பாக்கியாதிபதி, சரிங்களா? சந்திரன் வந்து பாக்கியாதிபதி பாதகாதிபதியும் அவர் தான். அதனால் சந்திரன் வந்து அதாவது முழுமையான ஒரு நன்மை அப்படிங்கிற செய்ய மாட்டார். பாக்கியத்தையும் செய்வார், பாதகத்தையும் செய்வார். ஸ்திரலக்கணம் தானே அது. அந்த பாக்கியாதிபதியே பாதகாதிபதியை வருவார் அப்படிங்கிறனால பாக்கியத்தை கொடுத்து சிறு பாதகங்கள் அப்படின்னு கொடுப்பார். அதனால் வந்து சந்திரன் வந்து முழுமையான சுபராக ஆத்மாத்மான நண்பராக இருக்க மாட்டார். இவங்களுக்கு வந்து விருச்சிகத்துக்கு வந்து சூரியன் தான் வந்து இவங்களுக்கு வந்து உற்ற தோழமை. ஏன்னா இங்கே இந்த செவ்வாய் விருச்சிக செவ்வாய் வந்து திக்கு பலம் அடைகிறது வந்து சிம்மத்தில் தான். திக்கு பலம் அப்படிங்கிற ஸ்தான பலத்தை அடையும் இடம் வந்து சிம்மம். அதனால் வந்து விருச்சிகத்துக்கு வந்து சிம்மம் தான் வந்து சிம்ம ராசியுமே சிம்மாதிபதி சூரியன் தான் வந்து இவங்களுக்கு உற்ற தோழமை. சூரியனுக்கு எப்படி செவ்வாய் வந்து உற்ற தோழமையாக வர்றாரோ அதனால் இந்த விருச்சிக செவ்வாய்க்கு வந்து உற்ற தோழமையாக வந்து சூரியன் வருவார், சரிங்களா? ஏன்னா சூரியனோட சிம்மத்தில் வந்து செவ்வாய் வந்து திக்கு பலம், சரிங்களா? அடுத்து நெக்ஸ்ட் வந்து தனுசு. தனுசுக்கு வந்து குரு லக்ன சூரியன் லக்னாதிபதி, செவ்வாய் வந்து விரையாதிபதி ப்ளஸ் வந்து 5க்குரியவர், 5 12க்குரிய செவ்வாய். சந்திரன் வந்து இவங்களுக்கு 8க்குடையவராக இருந்தாலுமே, சரிங்களா, சூரியன் வந்து பாக்கியாதிபதி, 9க்குரிய பாக்கியாதிபதி. சந்திரன் வந்து உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக வந்தாலுமே இவர் வந்து சந்திரனோட அந்த அஷ்டமஸ்தானத்தில் போய் இவர் உச்சமாவார் கடகத்தில், சரிங்களா? குரு அங்கே வந்து உச்சமாகறதுனால இவரோட ஒரு குளுமை, அதாவது சூரியன் வந்து இவங்களுக்கு பாக்கியாதிபதி இருந்தாலுமே சூரியன் ஒரு நெருப்பு கிரகம், குருவும் நெருப்பு கிரகம் தான். ரெண்டு பேருமே ஆண் கிரகங்கள். அதனால வந்து சந்திரனாகிய பெண் குளுமை உடையவர் அப்படிங்கிறனால வந்து உங்களுக்கு சந்திரன் தான் வந்து முழுமையான ஆத்மாத்மான நட்பாக வந்து அமையும். ஏன்னா குருவுக்குமே சந்திரனுக்கும் வந்து ஒரு இல்லீகல் தொடர்பு அப்படிங்கிறது இருக்கிறதுனால வந்து வரலாற்று, அதாவது ஆச்சாரப்படி வரலாற்றுப்படி வந்து புராண கதைப்படி இங்கே அறிவியல் படியும் அது உண்மைதான், சரிங்களா? ஏன்னா குரு வந்து தன்னோட ஒரு மேதாவித்தனம், அதாவது குரு வந்து கடவுளை போன்றவர். அந்த கடவுளை போன்ற அவருக்குமே வந்து சில நேரங்களில் வந்து ஒரு தான் தான் அப்படிங்கிற ஒரு அகங்காரத்தில் வந்து இருப்பார், சரிங்களா? அதனால தான் வந்து கௌரவம் அப்படிங்கிறது குருவுக்கும் இருக்குது. குருவோட காரகம் தான் கௌரவம் அப்படிங்கிறது, சரிங்களா? அந்த கௌரவத்தை எல்லாம் வந்து குறைப்பவர், அதை அல்லது இல்லாமல் செய்யும் இடம் வந்து கடகம் தான். கடக சந்திரன் தான் வந்து அதை செய்வார், சரி. கடகத்தில் உச்சமாகி அங்கே வந்து குளுமை அடைந்து குரு தன்னோட ஒரு நன்மையான ஒரு கோபத்தை வந்து குறைத்து கொள்பவர். அதை நன்மையான கோபத்தையுமே வந்து அதையும் இல்லாமல் செய்து கொள்பவர். செய்யும் இடம் வந்து அதை இல்லாமல் போகும் இடம் வந்து சந்திரனோட கடகம். அதனால் கடக சந்திரன் தான் வந்து கடகராசி தான் வந்து குருவுக்கு வந்து இந்த தனுசு லக்னக்காரருக்கு வந்து ஆத்மார்த்தமான நன்மை செய்யும் இடம், ஆத்மார்த்தமான நன்மை செய்யும் ஒரு கிரகம் அப்படிங்கிறது. அடுத்து நெக்ஸ்ட்டு மகரம். மகரத்துக்கு வந்து சொல்ல வேண்டியதில்லை, சுக்கிரன் தான். சரிங்களா? சுக்கிரன் வந்து 4 9க்குரியவர், தாய் தந்தை அப்படிங்கிற ஸ்தானத்துக்குரிய சுக்கிரன். சரிங்களா? இவங்க சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு செல்வத்தை கொடுப்பவர். மகரத்தில் வந்து குரு நீசமாவார். ஆனால் வந்து இன்னொரு செல்வ கிரகம் மகரம், குரு வந்து செல்வ கிரகம், சுக்கிரன் வந்து இன்னொரு செல்வ கிரகம். செகண்டு குரு வந்து நம்பர் 1, அண்ட் நெக்ஸ்ட் வந்து சுக்கிரன். சுக்கிரன் வந்து உங்களுக்கு 4-5க்குரிய யோகத்தை வந்து செல்வம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சுக்கிரன் தான் வந்து கொடுப்பார். குரு நீசமாகிறதுனால குரு வந்து மகரத்துக்கு வந்து பெருசாக ஒரு உதவிகள் செய்ய மாட்டார். அதையெல்லாம் வந்து சுக்கிரன் செய்வார். ஏன்னா லக்ன சுப்பர் அவர், 4-5க்குரிய யோகாதிபதி. சரிங்களா? அதனால் இவங்களுக்கு வந்து சுக்கிரன் தான் வந்து முழுமையான ஆத்மார்த்தமான நன்மை செய்யும் கிரகம். சரிங்களா? அதுக்கடுத்து கும்பம். கும்பத்துக்கு வந்து யாருமே வந்து நன்மை செய்ய மாட்டாங்க. யாருமே வந்து நிரந்தரமாக வந்து ஒரு உதவிகளாக வந்து இருக்க முடியாது. ஏன்னா தானே வந்து அவங்களுக்கு தன்னைத்தானே அழித்துக்கொள்ளும் ஒரு நிலை வகிக்கக்கூடிய ஒரு விதியெல்லாம் வந்து கும்பத்துக்கு உருவாகுது. ஏன்னா கும்பம் அப்படிங்கிறது வந்து விரையாதிபதி சனியே விரைய தானே வந்து நன்மை செய்து கொள்ள மாட்டார். தன்னோட எண்ணங்களே வந்து தன்னோட முடிவுகளே வந்து தனக்கே விரயத்தை கொடுக்கும். ஏன்னா கும்பத்துக்கு விரையாதிபதி சனி, ஆனால் கும்பத்துக்கு வந்து விரயம் வந்து மகரம். சரிங்களா? அதனால தானே வந்து தன்னையே நம்ம தானே தன்னைக்கு உதவி செய்வோமா அப்படிங்கிறது தன்னோட தன்னம்பிக்கையை வந்து எனக்கு தனக்கு உதவுமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். சரிங்களா? ஆனாலும் வந்து சுக்கிரன் வந்து இவங்களுக்கு லக்ன சுபர் இயற்கை சுபர் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து ஒரு 75% நன்மை செய்வார். சரிங்களா? ஏன்னா வந்து 4 9க்குரியவர். சரி, 4 9க்குரியவர் அப்படிங்கிறனால அந்த யோகாதிபதி அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து இவர் வந்து நன்மைகள் செய்வார். சரிங்களா? கும்பலக்கணத்துக்கு வந்து ஸ்திரம். சரிங்களா? ஸ்திர அதாவது 9ஆம் அதிபதிகள். சரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும் சரராசிகள் என்னென்னங்கிறது. ஸ்திரராசிகள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு என்னென்னு உங்களுக்கு தெரியும். உபயராசிகள் எது எதுங்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அது தெரியலன்னா இன்னொரு வீடியோ நான் விளக்குறேன். சரிங்களா? கும்பம் அப்படிங்கிறது வந்து ஒரு சரராசி, சாரி ஸ்திரராசி. கும்பம் அப்படிங்கிற ஒரு ஸ்திரராசி. இந்த ஸ்திரராசிக்கு வந்து தானே வந்து பெருசாக ஒரு உதவிகள் செய்ய முடியாது. அது தன்னோட லக்ன சுபர், தன்னோட மற்றும் பொது சுபர் அப்படிங்கிற சுக்கிரன். இயற்கை பொது சுபர் வந்து குரு தான். ஆனால் அந்த லக்ன சுபர் ப்ளஸ் வந்து இயற்கை சுபர் வந்து குரு சுக்கிரன் அப்படிங்கிறது குரு சுக்கிரன் சந்திரன் புதனெல்லாம் இயற்கை சுபர். ஆனால் வந்து இயற்கை பொது சுபர் அப்படிங்கிறது குரு தான், சரிங்களா? ஆனால் வந்து தனக்கு உற்ற சுபர் அப்படிங்கிறது வந்து சுக்கிரன் கும்பத்துக்கு, சரிங்களா? அதனால் கும்பத்துக்கு சுக்கிரன் தான் வந்து உதவி செஞ்சாகணும். ஆனால் செய்வார், ஒரு 75% வந்து அவரால் செய்ய முடியும், சரிங்களா? அதுக்கடுத்து மீனத்துக்கு வந்து செவ்வாய் தான் வந்து உங்களுக்கு உற்ற தோழமை. 2, 9க்குரிய யோகாதிபதி செவ்வாய் தான். சந்திரனுமே சூரியனும் வந்து சந்திரன் சூரியன் இவங்கெல்லாம் வந்து லக்ன சுபராக வந்தாலுமே சந்திரன் வந்து 5க்குரியவர், சரிங்களா? சந்திரன் வந்து 5க்குரியவர், சூரியன் வந்து 6க்குரியவராக இருந்தாலுமே லக்ன சுபராக இருந்தாலுமே செவ்வாய் தான் வந்து இவங்களுக்கு வந்து உற்ற உதவி செய்யும், நன்மை செய்வார். ஏன்னா சந்திரனோட கடகத்தில் வந்து சூரியன் இந்த குரு உச்சமடைந்தாலுமே இவங்களுக்கு வந்து செவ்வாயின் அளவு வந்து நன்மை செய்ய முடியாது சந்திரனால், சரிங்களா? சூரியனும் அது மாதிரி தான், 6க்குரிய ஒரு சூரியன், அதனால் வந்து அது பெருசாக ஒரு நன்மை செய்ய முடியாது. சந்திரன் வந்து பாதி நாள் சுபர் பாதி நாள் அசுபராக இருப்பார் மாதத்தில், சரிங்களா? அதனால் வந்து 15 நாள் நன்மை மட்டும்தான் நன்மை செய்ய முடியும் சந்திரனால். இவங்களுக்கு 15 நாள் வந்து குழப்பங்களால் வந்து கெடுதல் தான் செய்ய முடியும் சந்திரனால். எந்த நேரங்களிலும் வந்து இயற்கை அசுபராக இருந்தால், இயற்கை அசுபராகவே செவ்வாய் இருந்தாலுமே எந்த நேரங்களிலும் வந்து அவர் நன்மை ஒன்றே செய்யக்கூடிய ஒரு நோக்கமுடையவர் செவ்வாய், 2, 9க்குரியவர், சரிங்களா? அதனால் வந்து செவ்வாய் தான் வந்து உங்களுக்கு ஆத்மார்த்தமான உற்ற தோழமை அப்படிங்கிறத கூறிட்டு சொல்லிட்டு இந்த காணொலியை நான் இத்துடன் நிறைவு செய்துக்கிறேன், சரிங்களா? நன்றிங்க. நம்ம அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்பில் சந்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பிறந்த விவரங்களை அனுப்பி நீங்கள் ஆன்லைன்லேயே கன்சல்டேஷன் வச்சுக்கலாம், சரிங்களா? நன்றிங்க.